Malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். உயர்கல்வி மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய Padippom Jeyippom நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் சரவணன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில உயர்கல்வியில் மாணவர் எதிர்கொள்ளும் உளவியல் சிக்கல்கள், அதற்கான தீர்வுகள் அப்படின்ற தலைப்பில் தான் பேச போறோம். இன்னைக்கு நம்ம அரங்கத்திற்கு கல்வியாளர் திரு பால் பிரதாப் ஜெயராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அவங்கள வரவேற்று விட்டு நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். அதற்கு முன்பு நேயர்களாகி நீங்கள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களுக்கு திரையில் தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்தில் QR கோடு ஒன்று அந்த திரையில வச்சிருக்கோம். அதன் மூலமா ஸ்கேன் செஞ்சு வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்க கேள்விகளை முன்வைக்கலாம். உங்களது சார்பாக நான் விருந்தினர்கிட்ட கேள்வியை முன்வைப்பேன், அவர் பதில் சொல்லுவார். வாங்க விருந்தினரை வரவேற்று விட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
உலகெங்கும் உள்ள மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், முதல்ல உளவியல்லாம் என்ன சார்?
நல்லா இருக்கேங்க. சில விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம். ஒரு வேளை ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம டெம்பரேச்சர் வச்சு பார்க்க முடியுது, இல்லை கை வலினா உணர முடியுது. பட் மனசளவில் சில எப்படி சங்கடங்கள்னு சொல்லலாம், இல்லை வேறு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அவங்களுக்குள்ளேயே கூட அவங்க இப்படி பண்ணலாமா வேணாமா நிறைய தயக்கங்கள் இருக்கும். போய் இதை கேட்டுடலாமா, கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படின்னு பயந்துட்டே கேட்காம கூட இருப்பாங்க. ஸோ அழுத்தம் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு டிப்ரெஷன்னு சொல்லலாம், ஆங்ஸைட்டின்னு சொல்லலாம், பல விஷயங்கள் இதில் அடங்கி இருக்குது. ஸோ பார்க்க போனால் வெளியில் தெரியறதில்ல, பட்டு உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள நிறைய ஐயங்கள், பிரச்சனைகள் மனசளவில் இருக்கும், சோர்வு இருக்கும். இப்படியெல்லாம் தான் நம்ம உளவியலில் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்.
மாணவர்கள் உளவியல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க, அதற்கு தீர்வு என்ன அப்படின்ற குறித்து தான் பேசிட்டு வரோம். தொடர்ந்து நம்ம விருந்தினரை கேட்கலாம். நீங்களும் தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்கலாம். வாங்க நம்ம விருந்தினர்கிட்ட போகலாம். சார், நீங்கள் உளவியல்லாம் என்னன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ பொதுவாக மாணவர்கள் உயர்கல்வியிலும் சரி பள்ளியிலும் சரி சந்திக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகள் என்ன சார்?
நிறைய பிரச்சனைகள் பார்க்குறாங்க, ஆனால் பூதாகரமான பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. ஸோ முன்பு ஒரு காலகட்டம்னு பார்த்திங்கன்னா நிறைய வந்து அரசு உதவியோடு இயங்கக்கூடிய பள்ளிகள் அதிகமாக இருந்துச்சு. இனி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது தாண்டி கொஞ்சம் தனியார் பள்ளிக்கூடங்களும் வந்திருக்கு, முக்கியமாக நகரப்புறத்துலேயும் வேறு இடத்துலையும். ஸோ பெற்றோர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகம், நம்ம வந்து எப்படியாச்சும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்றது. ஸோ அதில் கொஞ்சம் போட்டி போட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ பள்ளிகளும் வந்து அவங்க கொஞ்சம் அவங்க முதல் நிலையில் இருக்கிறாங்க. பள்ளிகளாக இருக்கட்டும் கல்லூரிகளாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் ஒரு முதலாக இருக்கிறாங்கன்னு காமிக்கிறதுக்காக ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட சிலபஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதுவே போதுமான அளவுக்கு உண்டு. அதில் இருக்க பிடி பீரியடாக வைக்க மாட்டாங்க, பட் தனியாக ஒரு கராத்தே கிளாஸ் சொல்லித்தரேன்ற மாதிரி வைப்பாங்க. இங்கே இருக்கிற பிடி பீரியடை எடுத்து கணக்கு பீரியடாக மாற்றுவாங்க, பட் அங்கே தனியாக வந்து ஒரு கிரிக்கெட் கிளப் ஒன்று ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா ஒரு யுக்தி. அவங்களும் வந்து ஒரு கல்விக்கூடம் நடத்துகிறாங்க. சிலர் உண்மையான ஆர்வத்தோடு நடத்துவாங்க, சிலருக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் புரியாது. இதெல்லாம் பண்ணால் கூட நல்லாயிருக்கும்னு நினச்சி கூட செய்யலாம். அவங்க
என்ன யுக்தி சார்?
சிலர் பார்த்திங்கன்னா அவங்க பள்ளிக்கூடத்தில் அதிகமான மாணவர்கள் சேர்க்கணும்னு யோசிப்பாங்க. இல்லை ஒரு காலி இடத்துக்கே வந்து ஒருத்தர் விண்ணப்பிக்கிறதுக்கு பதிலாக 100 பேர் விண்ணப்பிச்சா அந்த பள்ளிக்கூடமுடைய என்ன சொல்கிறதுங்க,
எண்ணிக்கை கூடும்.
எண்ணிக்கை கூடுறதுன்னு இல்லை, அதுக்கான ஒரு அந்தஸ்து கூடுது அப்படின்ற மாதிரி. இப்போ சில ஊர்லலாம் நீங்கள் போயிட்டு சில பள்ளிக்கூடத்துலலாம் இடம் வாங்குறீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பிரின்சிபலுக்கு ரொம்ப அதிகமான செல்வாக்கு கூட இருக்கும். ஏன்னா அவங்க பள்ளிக்கூடத்தில் தான் எல்லாருமே படிப்பாங்க, எல்லா செல்வந்தர்கள் எல்லாருமே இருப்பாங்க.
பிரபலமாகும் பள்ளிக்கூடம்.
ஸோ அந்த மாதிரி சில ஆர்வங்கள் கூட இருக்கலாம். இல்லை வேறு சில நாடுகளை பார்த்துட்டு வந்து அதெல்லாம் அப்படியே இங்கே பண்ணலான்னு யோசிப்பாங்க. இல்லை இன்னொருத்தர் பண்ணிட்டாங்க நம்ம பண்ணலாமல் இருந்தோம்னா எப்படி எப்படின்னு கல்லூரி அளவுலையும் யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம உயர்கல்வி நிகழ்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா கல்லூரி அளவுலையும் இந்த மாதிரி, ஸோ அந்த கல்லூரியில் இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கிட்டாங்களா, ஒரு மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர் வாங்கிட்டாங்களா, நம்மளும் வாங்கிடலாம். அந்த கல்லூரியில் பயோடெக்னாலஜிக்கு இப்படிப்பட்ட ஒரு
இப்போ முக்கியமாக நீங்கள் சொல்கிற பார்த்தா கற்றல் முறை ஒரு உளவியல் சிக்கலுக்கு காரணமானு சொல்கிற மாதிரி தெரியுது.
கற்றல் முறை உளவியல் சிக்கலுக்கு காரணமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் முதுகலை பட்டம் படிக்கும்போது எங்கள் வகுப்பில் 20 பேர், அதே இருந்த சயின்ஸ் ஸ்ட்ரீம்லலாம் பார்த்தீங்கன்னா 12 பேர் தான் சேர்க்கை பண்ணுவாங்க. இன்றைக்கி 180 240 ரொம்ப சர்வசாதாரணமாக போயிட்டுருக்கு. இன்னும் பிரிவுகளையும் அதிகப்படுத்திட்டு போகிறாங்க. ஏதாவது ஒரு கோர்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக வரவேற்பு இருக்குன்னா ஒரு பிரிவுக்கு பதிலாக 2-3 பிரிவுகள்லாம் கூட வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் உள்ள அந்த ஒரு இணைப்பு இருக்குது இல்லைங்களா, ஒரு பாண்டிங், அது இல்லாமல் போகுது. ஏன்னா ஒரு ஆசிரியர்னால அவ்வளோ மாணவர்களையும் புரிஞ்சு அவ்வளோ மாணவர்களுக்கான கவனிப்பும் தர முடியாது. சில கல்லூரிகள்லாம் இன்றைக்கும் சிறப்பாக இருக்குது.
ஓகே சார், அப்போ வந்து மாணவர் பெற்றோர் அந்த உறவு முறையை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வாட்ஸ்அப் மூலியமாக நேயர் கேட்டிருக்காங்க. பேர் வந்து ராம், 12th முடிச்சிருக்காராம், காமர்ஸ் குரூப் எடுத்திருந்திருக்காராம். அடுத்து வந்து ஆர்கியாலஜி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இந்தியாவில் எந்த காலேஜ் எடுக்கலாம் பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிருக்காரு.
எடுத்தோன்னா ஆர்கியாலஜி அவர் போக முடியுமான்றது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அவர் வந்து ஹிஸ்ட்ரி படிக்க வேண்டி வரும். ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு எம்ஏ படித்தா இங்கே ஒரு முதுகலை பட்டம் நம்ம தமிழக அரசானால் நடத்தப்படுது. அந்த பட்டய படிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சேர்ந்து படிக்கிறதுக்கு அரசு உதவித்தொகையும் தருது. மாதம் 5000 ரூபாயும் தராங்க. ஸோ இது வந்து அவங்க இணையதளத்தில் போய் தேடி பார்க்கணும். அது ஆனால் முதல் கட்டமாக ஒரு இது படிக்கணும், தமிழும் தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே,
சில வேறு பிரிவை சேர்ந்தவங்களையும் அவங்க எடுக்கிறாங்க. வரலாறு மட்டும் படித்தவங்க இல்லை, இவர் காமர்ஸ்ன்றதுனால நான் அப்படி சொல்கிறேன். ஏன்னா இவர் இப்போ திடீர்னு போய் இன்ஜினியரிங் படிக்கிறது வந்து இன்னொரு கூடுதலாக சப்ஜெக்ட்ஸ்லாம் படித்த பிறகு தான் படிக்க முடியும். ஸோ வேறு பிரிவுகள்லேருந்தும் எடுக்கிறாங்க. முதுகலை பட்டம் இருக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பட்டய படிப்பில் வந்து சேர்ந்து படிக்க முடியும். அப்படி சேர்ந்து படிக்கும்போது அதுக்கான உதவித்தொகையும் அரசாங்கத்தில் தராங்க. பட் அது இல்லாமல் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். எம்ஏ ஹிஸ்ட்ரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேருந்தும் கூட ஆர்கியாலஜிக்கு வர முடியும். ஆர்கியாலஜின்றது ஒரு இன்டர்டிசிப்ளினரி சப்ஜெக்ட்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ வேறு பிரிவுகள்லேருந்தும் அவங்களால வர முடியும்.
அதற்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சார்?
ஆர்வம் இருக்கவங்க வேலை வாய்ப்பு அதை பார்த்து படிக்கிறதுன்றது வேறு. இப்போ நீங்கள் வந்து இவர் கேட்குறாருன்னா இவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது.
ம்
வேலை வாய்ப்புன்னா அவங்க எங்கே வேலை வாய்ப்பு தேடுறாங்க? நான் வந்து எங்கள் சொந்த ஊர்லேயே வேலைக்கு இருக்கணும் அப்படின்னம்னா அது ஒரு சிரமமான விஷயம். இப்படி ஆர்வம் இருக்கவங்க அவங்க ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு பெரிய அளவில் அவங்க ஒரு சாதனையாளராக வரணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு தடை கிடையாது. ஆனால் வேலை வாய்ப்புன்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் ஆர்கியாலஜியில் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்களும் நிறையா தான் இருந்துகிட்ருக்குது. ஸோ அதெல்லாம பண்ணணும், நிறைய டீகோடிங் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்குது. சில சமயம் சினிமாலாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஆர்வம்லாம் கூட வந்துடும் நிறைய பேருக்கு. அப்படியும் இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க கதை புக் படிச்சிருப்பாங்க, ஸோ அதனால் கூட ஆர்வம் வந்திருக்கும்.
ம் ம்
பட் அதெல்லாம் தாண்டி அவங்க ஸ்கூலுக்கு கூட யாராச்சும் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் வந்து பேசிட்டு போயிருப்பார், இல்லை அவங்க சொந்தக்காரங்களில் யாராச்சும் இருப்பாங்க, அப்படியெல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆர்வம் இருக்குதா அப்படின்றது 1 2 அவங்க கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் பார்த்து உண்மையாலுமே அதில் ஆர்வம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் மேற்கொண்டு பயணிக்கிறதா வேணாமான்றது அவங்க கொஞ்சம் முடிவு பண்ணலாம்.
ஓகே, இதுக்கு மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு இருக்கா சார்?
மத்திய பல்கலைக்கழகத்தில் வந்து நுழைவுத் தேர்வு மூலமாக தான் அனுமதி கொடுக்குறாங்க.
ம்
அந்த CUETன்ற மாதிரி ஒரு பரீட்சை ஒன்று வச்சுருக்காங்க இல்லைங்களா?
அந்த தேர்வு முறை பற்றி சொல்ல முடியுமா? நுழைவுத் தேர்வு.
ஸோ அதுக்காக தனியாக விளம்பரப்படுத்துகிறாங்க மத்திய பல்கலைக்கழகத்துக்கு. ஸோ 12th முடிக்கிறவங்க அவங்க இளங்கலை பட்டம் இல்லை இன்டெகிரேட்டட் கோர்ஸ் இருக்குது இல்லைங்களா, 5 வருஷத்துக்கான படிப்பு, அதாவது BSc MSc சேர்ந்த மாதிரி இல்லை BA MA சேர்ந்த மாதிரி இதுவும் இருக்குது. ஸோ இதுக்கான விளம்பரம் வந்துருச்சான்றது எனக்கு தெரியல. பட் இது வந்து அவங்க முறையாக தேடி பார்க்கணும், இளையதளத்தில் பார்க்கணும். ஏன்னா என்றைக்காச்சும் ஒரு நாள் அவங்க செய்தி தாளாமல் பார்க்காம விட்டுறக்கூடாது. தேடி பார்த்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அட்மிஷன் அப்படின்னு தேடி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கிடைக்கும். முக்கியமாக இதுவுடைய சைட்கே போய் பார்க்கணும். ஏன்னா இதை போட்டோன்னா நிறைய தனியாருடைய சைட்ஸ் வரும். அதை பார்த்துட்டு அதில் இருக்க தகவலை பார்த்து அவங்க ஏமாந்து போயிடக்கூடாது. இதுக்கான சைட்லேயே போய் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் இருக்கும். ஸோ விண்ணப்பிச்சுட்டு அவங்க தேர்வுக்கு தங்களை தயார் பண்ணாங்கன்னா தேர்வை அணுக முடியும். தேர்ச்சி பெற்ற பிறகு அவங்களுக்கு வந்து எப்படி அட்மிஷன் அப்படின்றது கவுன்சிலிங் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அதில் கொஞ்சம் நல்ல மார்க் வரும்போது அவங்க மனசு கூட மாறலாம். வேறு ஒரு கோர்ஸ் கூட புதுசாக கூட ஆர்வம் வரலாம். ஒரு 17 வயசில் வந்து ஒரு 16 வயசில் வந்து இப்படி தான் விருப்பம் அப்படின்னு நிர்ணயிச்சிருச்சுன்னெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. படித்து முடிச்சுட்டு வரும்போது சொல்லுவாங்க, என்ன ஆக போகிறேன்னா நான் டாக்டர் ஆக போகிறேன்னுவாங்க. ரிசல்ட் வரும்போது இல்லை டாக்டர் வேணாம், நான் வேறு ஒரு படிப்பு வக்கீல் ஆக போகிறேன்னு கூட அவங்க சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் மாறிட்டு இருக்கும். கொஞ்சம் அவங்க அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஒரு சில புக்கெல்லாம் படிச்சுட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்லேயும் அவங்க அப்ளை பண்ணலாம். தமிழக அரசுலேயும் வந்து கவுன்சிலிங் எல்லாம் பண்ணணுன்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் அவங்க பண்ணி நுழையலாம். ஸோ பெரும்பாலும் இந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் பார்க்கும்போது வேறு மாநிலங்களில் அவ்வளோவா பல்கலைக்கழகங்கள் இல்லை. ஸோ அப்படி போய் படிக்கணும்னு யோசிக்கிறாங்க. இங்கே வந்து எல்லா ஊர்லேயும் கல்லூரிகள் இருக்குது. ரொம்ப குறைவான செலவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இருக்கிற 1-2 பல்கலைக்கழகத்தை தேடி போகணுன்னு சிலருக்கு ஆர்வம் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியெல்லாம் அவங்க முழுசாக எடுத்து பயன்படுத்தணும்னு யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் போவாங்க.
நல்ல சார். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து உளவியல் சிக்கலில் வந்து ஆசிரியர் மாணவர் உறவு முறை முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க, அதை பற்றி விளக்கமாக சொல்லலாம்.
ஸோ இப்போ நாங்கள்லாம் நீங்கள் கேட்குற கேள்வி என்ன மலரும் நினைவுகள் மாதிரி அந்த காலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்குது. ஸோ எங்கள் ப்ரொஃபஸர் ஒரு நாள் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துருங்கப்பா அப்படின்ட்டு வீட்டுக்கு அழைச்சார். என்ன விஷயம்னு போனோம். இல்லை, நீங்கள்லாம் ஹாஸ்டலில் இருக்கீங்க, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்காக ஏற்பாடு பண்ணி சில கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி ஒரு பாண்டிங் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஒரு
காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
மாணவர் சேர்க்கை எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. இப்போ நானும் வந்து டீனாக இருக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் ஆச்சும் ஒரு 2-3 மாணவர்களை சேர்ந்த மாதிரி அழைச்சி மதிய உணவு சாப்பிடணும்னு நான் விருப்பப்படுவேன். ஏன்னா அவங்களோட நிறைய விஷயம் தகவலெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க முடியும், அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களெல்லாம் புரிஞ்சிக்க முடியும், அவங்களுக்கும் வந்து நம்ம காது கொடுத்து கேட்குறோம் அப்படின்னு தெரியும். அவங்களுக்கும் வந்து ஏதாவது சிக்கல் இருந்தால் நம்மளை வந்து அணுகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக நம்ம ஏற்படுத்தி வச்சுருந்தோம். பர்சனலாக எனக்கு அந்த மாதிரி பிடிக்கும். ஏன்னா நான் படித்து வந்த கல்லூரிகளெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு முறையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி பண்ணவும் முடிஞ்சிச்சு. பட் ஆனால் ஒரு கிளாஸில் வந்து 120 பேர் 60 பேர் அப்படிலாம் ஆகிட்டு போகும்போது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்க ஆசிரியர்களுக்கும் சிக்கல் தான் இருக்குது. நல்ல சம்பளம்ன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியல. அதுவும் இல்லாமல் கல்லூரியில் நிறைய கல்லூரியில் மாணவர் சேர்க்கையும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது சேர்ந்தாதான் இவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரிவார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் முழுசாக அவங்களால மாணவர்களோட ஈடுபாடோடு இருக்க முடியறது. ரொம்ப தொலைவுலேருந்து அவங்க பயணித்து வராங்க கல்லூரிக்கு, மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் சரி. முன்னாலெல்லாம் வந்துட்டு காலேஜ் முடிஞ்ச பிறகு ஒரு கேம்ஸ் இருக்கும். முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷிஃப்ட்டும் கிடையாது, ஒரே general ஷிஃப்ட் மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இணைஞ்சி செயல்பட முடிஞ்சுச்சு.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். இன்னொரு நேயர் வந்து வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஈரோடுலேருந்து அவங்களுடைய மகனுக்காக 12th standard படிச்சிருக்காங்களா, அதுக்கடுத்து சிஎஸ் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரா, கவர்மெண்ட் காலேஜா இல்லை ப்ரைவேட் காலேஜில் படித்தா நல்லா இருக்குமா, எந்த காலேஜ்னு கேட்டிருக்காங்க சார்.
அவர் வந்து 12th பையன் முடிச்சிருக்காரு, முடிக்கிறாரு. பரீட்சை வந்து மேல வந்து ரிசல்ட்ஸ் வருது. மேற்கொண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கணுன்ற மாதிரி அவர் விருப்பம் தெரியப்படுத்தியிருக்காரு. அரசு கல்லூரியில் சேர்ந்து படிக்கலாமான்னு கேட்டிருக்காரு. தாராளமாக சேர்ந்து படிக்கலாம். ஒரு விஷயங்க அவங்க என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எந்த ஒரு கல்வி நிறுவனமே ஒரு வேலைக்கு இந்த கம்பெனிக்குன்னு தயார் பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பொறியியல் கல்லூரி எடுத்துக்கிட்டோன்னா, அது அரசாக இருக்கட்டும் தனியார் நடத்தக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த கம்பெனிக்காக அவங்க ஆட்களை தயார் பண்ண முடியுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒரு ஆட்டோமொபைலுக்காக அவங்க தயார் பண்ணியிருப்பாங்க. ஆட்டோமொபைல்லையே 1000 கம்பெனிஸ்க்கு மேலே இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும். ஒரு கம்பெனிக்குள்ளேயே பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்க தேவை வந்து ப்ரொடக்ஷனுக்கு இருக்காது, ப்ரொடக்ஷனுக்கு இருக்க தேவை வந்து குவாலிட்டிக்கு இருக்காது, குவாலிட்டிக்கு இருக்க தேவை வந்து மெயின்டெனன்ஸ் இருக்காது. எதை நோக்கி தான் அந்த கல்லூரி அவங்கள தயார் பண்ணணுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க, எஜுகேஷனில் வந்து மேட்ச் ஆகலை கார்ப்பரேட் ரிக்குவயர்மெண்ட்ஸ், ஆனால் பண்ண முடியாது.
மாணவர்கள் என்ன சார் எப்படி?
அதான் ரியாலிட்டி.
ஏன்னா ஒரு வேக்கன்சிஸ் கிடையாது, ஆயிரம் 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 விதமான வேக்கன்சிஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணால் அந்த வருஷம் ஆட்டோமொபைல் வராது, வேறு ஒரு type of industry, food industry ஏதோ வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு போவோம். ஸோ நிறைய அவங்க கற்றுக்க வேண்டிய விஷயம் அங்கே தான் இருக்கும். குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸில் பார்க்கும்போது அது மாறிக்கிட்டே தான் இருக்கும், சிலபஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், லேட்டஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மாணவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருசாக இந்த ஒரு இடத்துல இது ரொம்ப லேட்டஸ்ட்டாக சொல்லித்தராங்கன்றதெல்லாம் உண்மையாலுமே வாய்ப்பு கிடையாது. என்னதான் இருந்தாலும் ஒரு சில ஆண்டுகள் பின்தங்கி தான் இருப்பாங்க, என்னதான் லேட்டஸ்ட்டாக அவங்க பண்ணாலும்.
ம் ம்
இதை தாண்டி சில பேருக்கு ஒரு ஆர்வக்கோளாறு உண்டு, ஐயோ வேற எங்கேயோ லேட்டஸ்ட் நம்ம தனியாக படிச்சுக்கலாமா, தயவுசெய்து அப்படிலாம் செலவு பண்ணியெல்லாம் படிக்க வேண்டாம்.
ஓகே,
ஒரு போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ்னு ஒன்று கூடி ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க ஒரு பல்கலைக்கழகத்துலனா நல்லா யோசனை பண்ணி தான் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியாகவோ ரொம்ப ஜாஸ்தியாகவோலாம் அவங்க பண்ணுறதில்ல, கரெக்டாக எப்படி தேவைன்ற மாதிரி பண்ணுறாங்க. பல வேலைகளுக்கு போகிற மாதிரி தான் யோசித்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க அரசு இதில் கிடைக்கும் பட்சத்தில் அங்கே படிக்கலாம்.
அங்கே படிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இருக்காங்க சார். நேயர் வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுறீங்க?
சார் வணக்கம் சார், சென்னையிலிருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார், உங்க பேர் சார்?
சார் என் பேர் குமார், பொண்ணுக்காக கேட்கணும் சார்.
சொல்லுங்க சார், உங்க சந்தேகங்களை சார்ட்ட கேட்கலாம்.
ஹலோ
சொல்லுங்க குமார் சார், இணைப்பில் தான் இருக்கீங்க, உங்க சந்தேகங்களை சார்ட்ட கேட்கலாம்.
சார், சார் கேட்குதுங்களா? சார் வணக்கம் சார். பொண்ணு லாஸ்ட் இயர் 12th முடித்தாங்க சார். நீட் எழுதுனாங்க, போன வருஷம் வந்து கிடைக்கல, அவங்களுக்கு சீட் கிடைக்கல. இந்த முறை வந்து ரிப்பீட்டட் கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். இப்போ நீட்டு தான் அவங்களோட எய்மு. இன்கேஸ் நீட்டு மார்க் கம்மியாக இருக்குது, கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது என்ன படிக்கலாம்? அவங்க +2 படிக்கும்போது வந்து நான் லாயர் ஆகணும்னு சொன்னாங்க சார். இப்போ வந்து இவங்க எடுத்தது மேக்ஸ் சயின்ஸ் குரூப்பு.
ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் கால் பண்ணி இவ்வளோ அக்கறையாக நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் மகள் சம்பந்தமாக போன்ற வருஷம் வந்து அவங்க நீட்டுக்காக தயார் பண்ணாங்க, சில காரணங்கள்னால கிடைக்கலன்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த வருஷமும் மேற்கொண்டு அவங்க முயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்கான முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா அவங்க விடாமுயற்சி எடுக்கிறதே வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடம் கற்றுட்ருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு மாற்று ஒரு அமைப்பு யோசிக்கிறாங்க, ஒரு வேளை மருத்துவம் இந்த வருஷம் கிடைக்கலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னால் வந்து அவங்க சட்டம் படிக்கணும்னு ஆர்வம் தெரியப்படுத்தியிருக்காங்க. சட்டம் அவங்க தாராளமாக 12th முடித்த பிறகு அவங்க சேர்ந்து படிக்கலாம். சட்டத்தில் பார்த்தீங்கன்னா BA LLBன்ற கோர்ஸ்க்கு அவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க மேத்ஸ் சயின்ஸ் படிச்சிருக்கிறதுனால இந்த கோர்ஸ்க்கு அவங்களால விண்ணப்பிக்க முடியும். இது இல்லாமல் சில இடங்களில் BBA LLB கூட உண்டு. அந்த மாதிரி கோர்ஸ் அவங்களால சேர்ந்து படிக்க முடியும், அதையும் பண்ணலாம். இல்லை மேற்கொண்டு அவங்க ஒரு டிகிரி படிச்சுட்டு அதுக்கப்புறமா சட்டம் போகணும்னு நினச்சாங்கனாலும் போகலாம். மருத்துவத்துறையிலேயே அவங்க பெரிய லெவலில் ஆராய்ச்சிக்கு வரணும் அப்படின்னு எல்லாம் நினச்சாங்கன்னா கூட நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது. நம்ம முன்பெல்லாம் சொல்லக்கூடிய ஜுவாலஜி, பாட்னி இதெல்லாம் கூட நல்ல ஒரு ஃபீல்ட்ஸ் தான். இந்த மாதிரி ஃபீல்ட்ஸ்லலாம் போயிட்டு கூட நம்ம லைஃப் சயின்ஸில் பெரிய லெவலில் ஆராய்ச்சி பண்ணி மருத்துவத்துறையில் பெரிய ஒரு சாதனையாளராக வர முடியும். இது தாண்டி இன்னும் கூட ஆர்வம் இருக்கிறவங்க கெமிஸ்ட்ரி அப்படிப்பட்ட துறையை கூட எடுத்து படிக்கலாம். தவிர்க்க வேண்டிய துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கோர்சஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு நேமோட டிகிரியோட ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோர் சப்ஜெக்ட்ஸ், பேசிக் சயின்சஸ் அப்படி எடுத்து படிக்கிறது நல்லது. Physics, chemistry, botany, zoology, geology, statistics, maths இப்படிப்பட்ட கோர்சஸ் எடுத்து படிக்கிறது நல்லது. இது ஏன் இப்படி சொல்கிறோன்னா, நாளைக்கு வந்து அவங்க ஒரு இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்னு எழுதணும்னு நினைக்கும் போது ஒருவேளை பிஎஸ்சி மைக்ரோபயாலஜியோ, பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரியோ இல்லை பிஎஸ்சி என்வாயர்மெண்டல் சயின்ஸ் படிக்கும்போது அந்த நுழைவுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லாமல் போயிடும். ஸோ பேசிக் சயின்சஸ் நல்லாயிருக்கும். அவங்க லா படிக்கணும்னாலும் எடுத்து படிக்கலாம். கெமிஸ்ட்ரி மாதிரி சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு மேற்கொண்டு அவங்க பயோகெமிஸ்ட்ரிக்கு போகணுன்னா போக முடியும். ஜுவாலஜி மாதிரி சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு மேற்கொண்டு மைக்ரோபயாலஜி போகணுன்னாலும் போக முடியும். அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க போகலாம். பேசிக் சயின்சஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். இன்னொரு நேயர் இருக்காங்க சார். வணக்கம் நேயர், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறோம். என்னோடய பேர் ஷெரின் ரோஸ்.
சொல்லுங்க மேடம், உங்க சந்தேகங்களை சார்ட்ட தொடர்ந்து கேட்கலாம்.
ஹலோ.
சொல்லுங்க மேடம், இணைப்பில் தான் இருக்கீங்க.
ஹாய் ஷெரின், சொல்லுங்கள்.
சார், நான் இப்போ வந்து 10th exam எழுதியிருக்கேன். நான் இப்போ வந்து யூபிஎஸ்சி, என்னோடய ஆம்பிஷன் வந்து யூபிஎஸ்சி பண்ணணும்னு.
சொல்லுங்கள் ஷெரின், நான் கேட்டுட்ருக்கேன். நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்க, உங்கள் அம்பிஷன் வந்து யூபிஎஸ்சி பண்ணணும்னு. முதல்ல உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நல்ல ஒரு தயக்கம் இல்லாமல் நீங்கள் கால் பண்ணி நேரடியாக பேசும்போது நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளராக வருவீங்கன்ற மாதிரி ஒரு தோற்றம் எங்களுக்கு ஏற்கனவே கிடைக்குது.
Thank you sir.
உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா வரணும். நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி படிங்க. இப்போ 11th 12th வந்து நீங்கள் இப்போவே நீங்கள் யூபிஎஸ்சின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எந்த படிப்பு எடுத்திங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு பாருங்கள். மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிக்கும்போது நாளைக்கு நீங்கள் ஒரு வேளை இன்ஜினியரிங் போகணுன்னு உங்கள் விருப்பம் மாறிச்சுன்னா நீங்கள் இன்ஜினியரிங் போக முடியும். இல்லை நீங்கள் மருத்துவம் போகணுன்னு நினச்சிங்கனாலும் போக முடியும். சட்டம் படிக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் படிக்கலாம். யூபிஎஸ்சிக்கு முதல்ல தேவை ஒரு டிகிரி. இப்போவே நீங்கள் ஆர்ட்ஸ் எடுத்து படிக்கணும்னு இல்லை. ஸோ நீங்கள் மேற்கொண்டு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போவே நீங்கள் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கக்கூடிய விஷயங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 நல்ல செய்தித்தாளை எடுத்து படிங்க. நேஷ்னல் நியூஸ் வரக்கூடிய செய்தித்தாளை கொஞ்சம் எடுத்து படிங்க. எந்த சேனல்ஸில் அதிகமாக கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பற்றி வருதோ அந்த சேனல்ஸ்க்கு நீங்கள் கொஞ்சம் மாற்றிங்க. முக்கியமாக தூர்தர்ஷனில் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வரும், அதையும் கொஞ்சம் பாருங்கள். ரொம்பலாம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை நல்லா யூஸ்ஃபுல்லாக உங்கள் 11th படிக்கிறதுக்கும் 12th படிக்கிறதுக்கும் பண்ணுங்கள். இப்போவே வந்துட்டு நீங்கள் ரொம்ப வீட்டிலலாம் சொல்லுவாங்க, இப்போவே நீங்கள் முயற்சி பண்ணினா டிகிரி முடிக்கும்போது நீங்கள் நல்ல தயக்கம் இல்லாமல் கால் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வருங்கால மாவட்ட ஆட்சியாளர், தலைமை செயலாளர்கிட்ட பேசுகிற மாதிரியான எனக்கே ஒரு ஃபீலிங் ஒன்று கிடைக்குது. நீங்கள் நல்லா வருவீங்க. மேற்கொண்டு ஒரு டிகிரி படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் முடிஞ்சால் உங்கள் ஊரில் டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது, இல்லை வேறு பக்கத்தில் வந்து ஒரு ட்ரிபிள் மேஜர் கோர்ஸ் இருக்குன்னா அப்படிப்பட்டு நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு அறிமுகம் வரும்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்லூரியில் ட்ரிபிள் மேஜர் இருக்குது. நீங்கள் தஞ்சைன்னு சொன்னீங்க. ஒருவேளை இருக்கக்கூடிய காலேஜஸில் அப்படி இல்லைனா கூட நீங்கள் சைட் பை சைடு ஒரு லைட் சப்ஜெக்ட் எடுத்து கொஞ்சம் நீங்கள் ப்ரஷ் அப் பண்ணி படிச்சுக்கிட்டே வரலாம். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செய்தித்தாளும் படிங்க. செய்தித்தாள் படிக்கும்போது நீங்கள் உங்கள் வீடு, உங்கள் உற்றார் உறவினரை தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது தெரிய வரும். அது பற்றிய ஆர்வம் தெரிய வரும். என்ன நடக்குது, என்ன மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது ஐஏஎஸில், ஐபிஎஸ்ல என்ன மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது, ஃபாரின் சர்வீஸில் என்ன மாதிரி இருக்குது, இதெல்லாமே கூட கொஞ்சம் தெரிய வரும். கூட கொஞ்சம் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முக்கியம், ஆனால் அவசரம் இல்லை. அதனால் நேரம் ஒதுக்குறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த வாரத்துக்கு திட்டம் இடும்போது எப்படியாச்சும் ஒரு அரை மணி நேரம் இதுக்கு ஒதுக்கிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு ஒதுக்கிடுங்க. இது ஒதுக்கலைன்னா உங்களால் இதுக்காக நேரத்தை செலவழிக்க முடியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லபடியாக வரும். மிச்சப்படி விளையாடுறதை விட்டுறாதீங்க, கதை புக் படிக்கிறத விட்டுறாதீங்க. அதெல்லாமும் ரொம்ப அவசியம். இதெல்லாம் பண்ணால் தான் வாழ்க்கையில் பெரிய சாதனையாளராக வர முடியும்.